பளிசெனப் வெயிலுக்கிடையே அவள் முகத்தை நோக்கிப் பார்த்தான் கொழுந்தன். வீட்டில் வந்த புதிதாகவே இருந்த அண்ணி மஞ்சள் பூச்சை போல ஜொலிக்கிறாள். அவளது மேனி நிறம், பூவிழி பார்வை, மென்மையான நடை இவையெல்லாம் கொழுந்தனின் மயக்கத்தை வளர்த்தன. அவள் வந்து 3 மாதம்தான் ஆகிறது. ஆனால் ஒவ்வொரு நாளும் அவளது அரை சாய்ந்த சிரிப்பும் மெதுவான வார்த்தைகளும் வாசலில் துணி அடிக்கும் போது திரும்பி பார்த்த பார்வையும் அவனை ஒரு புது உலகத்தில் இழுத்துவிட்டது.
ஒரு நாள் மழை பெய்து கொண்டிருந்தது.
வீட்டு அனைவரும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். கொழுந்தன் மட்டும் தூக்கமின்றி மழையோசையில் நடந்து வந்தான். அண்ணியின் அறைக்கு பக்கத்தில் நின்றான். அப்போது கதவு ஜன்னல் ஓரமாக திறந்திருந்தது. உள்ளே இருந்து வெளிவந்த வாசனை பூவின் வாசனை அல்ல, அவளது தேகம் நீர்த்ததும்பிய வாசனை அவனுடைய உள்ளத்தை ஏதோ ஒரு விதமாகச் சுட்டது. அவளது பார்வை. அண்ணி எதிர்பாராத விதமாக கதவை திறந்தாள். கொழுந்தனை பார்த்தாள். கண்களில் திகிலில்லை, வியப்பும் இல்லை. மழையா, உனக்கு தூக்கம் வரலையா? அவள் சொன்ன வார்த்தைகள் சாதாரணமாயிருந்தாலும் சொல்லும் விதத்தில் இருந்த மென்மை அவனை அடங்க முடியாத உணர்வில் ஆழ்த்தியது.
அந்த இரவு
கொழுந்தனுக்கு தூக்கம் வரவில்லை. அவள் ஜன்னல் ஓரமாக நின்றது. அவளது மேனி நனைந்திருந்தது. இந்த ஓர் காட்சி மட்டும்தான் அவனது உள்ளத்தை முழுவதுமாய் ஆட்கொண்டது. வா உள்ளே, நனைஞ்சிருப்பே. அந்த வார்த்தைகள் எளிதாயிருந்தாலும் அவளது குரலில் இருந்த ஈரமூட்டம் பாசத்துக்கும் பாசத்தின் பின்வட்டத்திலிடையில் ஏதோ குழப்பமான ஓசை.
அவள் தரும் இடைச்சங்கடம். அவனது கால்கள்
கால்கள் தானாகவே அந்த அறைக்குள் நுழைந்தன. மின்சாரம் இல்லை. மின்னல் ஒளியில் மட்டும் அவளது முகம் தெரிந்தது. அதில் ஒரு அமைதி இருந்தது. அவள் தூய வெள்ளை ஜாடை அணிந்திருந்தாள். அதிலிருந்து மெதுவாய் சோறும் துளிகள் அவளது மார்பு பகுதியில் சிறிது வெப்பமூட்டத்தை கொடுத்தன. அண்ணி எனக் கூப்பிட்டான் கொழுந்தன். அதே சமயம் தன் வாயின் நடுக்கத்தை பிடித்து கொண்டான். ம், அவள் பதில் சொன்னாள். ஆனால் அதில் ஒரு மெதுவான ஆழம் இருந்தது.
மனப்போராட்டம். அவனை பார்த்து, நீ இப்போ என்ன நினைக்கிறே என்று கேட்டாள்.
கூப்பிடப்படுவதில் ஒரு வெளிப்படையான மென்மை. கொழுந்தன் திடுக்கிட்டான். நேராக காதல் சொல்வதா அல்லது மறைத்துக் கொள்வதா? நானும் எனக்கே புரியல அண்ணி. அவன் சொன்னது உண்மைதான். இவ்வளவு நாட்களாகவோ அவள் மேல் ஏதோ ஒரு பாசம் உருவாகிக் கொண்டிருந்தது. ஆனால் இன்று மழை, அந்த நனைந்த வாசனை, அவளது பார்வை, இவை அனைத்தும் அவனை நெருக்கத்திற்குள் இழுத்துவிட்டன. அவள் மெதுவாய் அருகே வந்தாள்.
அவளின் பதில்.
நீங்க எல்லாம் சொல்லாமலேயே புரியும். ஆனா சில உணர்வுகளுக்கு வார்த்தை வேணாம. அவள் கை அவன் தோளில் சாய்ந்தது. அப்படியே மூடிய கண்களில் அவள் ஒரு ஆழமான மூச்சு விட்டாள். அந்த மூச்சு அவனது மார்பை துளைத்தது. அந்த தருணம் மழை வெளியில் முழங்கிக் கொண்டிருந்தது. உள்ளே அந்த இருவர், ஒருவரது மெளனம் காதலின் மொழியாகவும் மற்றொருவரது மூச்சு காமத்தின் சிந்தனையாகவும் மாறிக்கொண்டிருந்தது. மழை இன்னும் வீழ்ந்து கொண்டே இருந்தது. ஒவ்வொரு துளியும் அறையின் கூரை மீது இசை போல இறங்கியது. அந்த இசையின் இடையே அவளது சுவாச ஒலி.
அருகிலிருந்த அவன் அதை கேட்க முடிந்தது. அவளது கை இன்னும் அவனது தோள் மீது மெதுவாய் நகர்ந்தது. அதில் பாசம்தான் அதிகம். ஆனால் அந்த பாசத்துக்குள் சொல்ல முடியாத ஒரு சுடர் போல் ஒரு வெப்பம்.
பயம் இல்ல.
நீ பயப்படறியா?
அவன் மெதுவாய் சொன்னான். ஆனா இது சரியா எனக்கே தெரியல.
அவள் கேட்டாள்.
அவள் கண்கள் அவனை உறுதியுடன் பார்த்தன. சரியானது, தவறானது, அவை எல்லாமே வெளி உலகுக்கு. உள்ள மனசுக்கு ஒரு உணர்வு வந்தா அதுதான் உண்மை. அந்த வார்த்தைகள் அவனது உள்ளத்தில் ஏதோ திறந்தது. ஒரு தடையை.
மழை இன்னும் பெய்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த இரவில் உள்ளே இடையீடுகள் இல்லை. வெளியில் சத்தமின்றி பூமி நனையும் போல் உள்ளே மெதுவாக மனங்கள் நனைந்து கொண்டிருந்தன. அவளது விரல்கள் அவன் தோளில் இருந்தன. அவன் கை தடுமாறிய விழியோடு அவளது அரியின் ஓரத்தை தேடினது. சேலையின் ஓரம் நனைந்திருந்தது. அந்த ஈரத்தை தன்னுள் உணர்ந்தவன் மெல்ல அதை வழியெடுத்தான். அவள் மெதுவாக தலை தாழ்த்தினாள். இதுக்கு பின் நம்ம வாழ்க்கை மாறலாம் கொழுந்தா. அவனது கண்ணில் குழப்பம். ஆனா நம்ம இதயத்தில நடந்தது உண்மையானதுதான்னு சொன்னேன், அதனாலதான். மௌனம். அவன் மேலே தாழ்ந்தது அவளது முகம். அவள் நெருங்கியதோடு அவளது மூச்சு அவனது மேனியை வருடியது. அவள் சதுர கன்னத்தில் விரல்கள் சுற்றின. இப்போ அந்த உள்நோக்கம் மட்டும் பேசினது. அந்த நொடி அவளது உதடுகள் அவனது கன்னத்தில், பிறகு தலையின் பக்கத்தில். மெல்ல மெதுவாக அவன் கை அவளது முதுகை நசுக்கியது. இப்போ அவர்களுக்குள் நிலமாற்றமில்லை. சிறிது நேரம் மௌனமாக இருந்தார்கள். இருவரும் ஒருவரையொருவர் உணர்ந்து கொண்டார்கள். மழை நின்றது. ஆனால் உள்ளே அந்த ஈரமான உணர்வு இன்னும் தொடர்ந்து கொண்டிருந்தது.